வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குதுன்ற நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு பதிவுங்க. ஐயா, எந்தெந்த காலகட்டத்தில் அந்த கிரகநிலைகள் என்னென்ன பலன்களை கொடுக்குது, எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்குது, அதை எப்படி ஒரு மனிதன் எதிர்கொள்வது, எந்த மாதிரிலாம் சிந்தனைகள் நம் மனதில் விதைத்தால் நல்லது நம்மளை தேடி வரும் அப்படின்ற பல அற்புதமான விலைமதிப்பில்லாத நல்ல நல்ல தகவல்களை தான் நம்ம ஒவ்வொரு பதிவுகளையுமே பார்த்துட்டு இருக்கோம். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுமே முக்கியமானது, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அந்த வகையில் இந்த பதிவும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போது, ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துருச்சோ அதே போல தான் நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கியவர்கள் அனைவரது வீடுகளிலுமே நல்ல மாற்றங்கள், நல்ல அதிர்வலைகள். ஐயா, நீங்கள் சொன்னப்ப நாங்கள் நம்பலை, ஆனால் வாங்கினதுக்கப்புறம் எங்களுக்கு நிறைய நம்பிக்கைகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆகவே இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வெட்டிவேர் மாலை, கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, பிரமிடு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எந்த ஆன்மீக பொருள் வேணும்னாலும் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கான எதற்காக இந்த பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லட்சுமி நாராயண யோகம். ஐயா, கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டம் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இப்போ பண பிரச்சனை தான். பணப்பற்றாக்குறை, பொருளாதாரத்தில் நினைச்ச அளவுக்கு திருப்தியான ஒரு மனநிலை இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பணம் வருதோ இல்லையோ, இந்த பக்கம் செலவுகள் ரெடியாக இருந்துகிட்ருக்கு. அப்போ தேவையற்ற அல்லது திடீர் செலவுகள் இப்போ கன்னிராசிக்காரர்களை கொஞ்சம் தடுமாற வச்சுட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி சிந்தனை கொண்டவர்கள், எதையெல்லாம் யோசிப்பாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் மிக தெள்ள தெளிவாக ஆராய்ஞ்சு பார்த்துட்டோம். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மென்மையான மனம் கொண்டவர்கள், அன்பு பாசத்திற்கு அடிமையானவர்கள், நம்பிக்கை யார் மேலே நம்பிக்கை வைக்கிறதுன்னு தெரியாமல் நம்பக்கூடாதவர்களையெல்லாம் சில நேரங்களில் நம்பி ஏமாற்றத்தை பார்த்துடுறாங்க. இவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிகளாகட்டும், பயணிக்கக்கூடிய தன் வாழ்க்கைக்கான லட்சியமாகட்டும் சரியாக தான் இருக்கும். ஆனால் எங்கே எதனால் இவங்க நினச்ச இடத்த அடைய முடியாமல் போகிறாங்கன்னா, இவங்க லைஃப்பில் நடுவில் கிராஸ் ஆகிற விஷயங்க, நடுவில் பயணிக்கக்கூடிய நபர்கள் தான் இவங்க வாழ்க்கையில். இவர்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய சில நபர்களால் மனவேதனைக்கும் மன அழுத்தத்திற்கும் உள்ளாகி தான் பயணிக்க வேண்டிய பாதையவே இவங்க மறந்துடுவாங்க. இதனால தான் நான் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு பதிவுகளுக்கு கொடுக்கும்போது நான் ஒரு வார்த்தையை தெளிவாக சொல்லிடுறேன். ஐயா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு கசப்பான உண்மை இருக்குது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்த நிலைமைக்கு போக முடியும், நீங்கள் நினைக்கிறத கரெக்டாக முடிக்க முடியும். என்னன்னா, இங்கு யார் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம்.
உங்களுக்கு நம்பிக்கையானவர்களோ நம்பிக்கை இல்லாதவர்களோ எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் அனைத்திற்கும் தயாராக இருக்கணும். கன்னி ராசிக்காரங்க அப்படின்ட்டாவே எல்லா சூழ்நிலைக்குமே இவர்கள் தயாராக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா தயாராக இல்லாத கன்னி ராசிக்காரர்கள் தடுமாறுகிறார்கள். ஒரு விஷயத்த பெருசா அவங்கள அஃபெக்ட் பண்ணிடுது. ஒருத்தர் மேல நம்பிக்கை அன்பு பாசம் வச்சிருக்காங்கன்னு வைங்க, திடீர்னு அவங்க இவங்களை ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டாலே கன்னிராசிக்காரங்க அங்கேயே சுக்கு நூறா உடஞ்சிடுறாங்க. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சரியா சாப்பிட்றது இல்லை, தூங்குறது இல்லை, குளிக்கிறது இல்லை, வேலைக்கு போறது இல்லை, அப்படியே டோட்டலா தன்னுடைய வாழ்க்கைக்கான செயல்பாடுகளை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இது பல நாட்களும் மாதங்களும் வருடங்களும் கடந்து அப்படியே மெல்ல மெல்ல அதுல இருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளை எடுக்கிறாங்க. ஆனா போன நேரமும் காலமும் போனது தான், திரும்ப அது நம்ம கைக்கு வரவே வராது. ஐயா, இங்க மனிதர்கள் கூட உங்க சூழ்நிலையை பார்த்து திரும்ப உங்களை தேடி வருவாங்க கண்டிப்பா. ஆனால் நேரமும் காலமும் எக்காரணத்திற்காகவும் யாருக்காகவும் இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட கோடீஸ்வரனா கூட இருக்கட்டும், அந்த கோடீஸ்வரங்களால கடந்து போன ஒரு நொடியை கூட திரும்ப கொண்டு வர வைக்க முடியாது. அந்த அளவுக்கு காலமும் நேரமும் யாருக்காகவும் இங்க வெயிட் பண்ணாது. இதை கன்னிராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த காலகட்டம் லட்சுமி நாராயண யோகம்ன்றனால உங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமையில இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டிருக்குன்றதே ரொம்ப விசேஷமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டு முறையை பற்றியும் நம்ம கண்டிப்பாக இதில் நான் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பதிவுகளில் ஒரு இடத்துல நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அதே போல் கன்னிராசிக்காரர்கள் நேர்மையுடனும் எதையுமே ஒளிவு மறைவு இல்லாமல் பேசணுன்ற எண்ணமும் இவர்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் என்னன்னா பேசக்கூடிய விஷயம் மற்றவங்களை புண்படுத்திடக்கூடாதுன்னு அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ, இந்த வார்த்தையை நம்ம சொல்லாமல் இருக்கணும், இதை நம்ம இப்படி சொல்லணும் அப்படின்னு மேலோட்டமாக ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி புரிய வச்சிடலாம், நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேச வேண்டாம், இது அவர்களுக்கு மன வலியை ஏற்படுத்திடுமோ, சங்கடமாக இருக்குமோ அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆகவே பேசக்கூடிய வார்த்தைகளை கவனித்து பேசுகிறவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. சரிங்களா? ஆனால் அன்பு பாசான்னு வர்றப்பதான் ஏனோ தெரியல இவங்க அவசரப்பட்டு ஒவ்வொருத்தர் மீது நம்பிக்கை வச்சிடுறாங்க. அவசர முடிவு என்றைக்குமே கன்னிராசிக்காரர்களுக்கு பலன்களை கொடுக்காது அப்படின்றதான் உண்மையான ஒரு விஷயம். என்றைக்குமே கன்னிராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த ஒரு விஷயத்தை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் மனசில் பதிவு வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, கன்னி ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாவே நேரத்தையும் காலத்தையும் நீங்கள் கொஞ்சம் கொடுங்க. அவசர முடிவு எடுக்காதீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு புதிய ஒரு நண்பர் பழகிறது கிடைச்சிருக்காங்க அப்படின்னா, நல்ல சிறந்த நண்பர்ப்பா, பழகுனதுலேயே இது வரைக்கும் நம்ம லைஃப்ல பார்த்ததுலேயே சிறந்த நண்பர் நண்பர்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டு உடனே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறது, எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்றது, இதை பண்ணாதீங்க. நேரத்தையும் காலத்தையும் கொஞ்சம் கொடுத்து பாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு மனிதர்களை விட நேரமும் காலமும் தான் உண்மை என்னன்றதை நிர்ணயிக்கும்.
தெளிவாக வெளிச்சம் போட்டு வெட்ட வெளிச்சம் போட்டு உங்களுக்கு காட்டுறதே உங்களுடைய நேரமும் காலமும் தான். இது வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னாவே இந்த இந்த விஷயம் பல இடங்களில் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கும். பல இடங்களில் இந்த சூழ்நிலைகளும் காலமும் உங்களுக்கு எது உண்மைன்றதை புரிய வச்சிருக்கும். நீங்கள் செய்த தவறு என்ன என்பதையும் இது உணர்த்தி இருக்கும். அப்போ இத்தனை விஷயங்களையும் கன்னிராசிக்காரங்க தன் வாழ்க்கையில கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பண ஈர்ப்பு தன்மை, கன்னிராசிக்காரர்கள் திறமையானவர்கள், தனக்குன்னு ஒரு தனித்திறமை இவர்களுக்குள்ளே இருக்கும். எப்போவுமே கலகலப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, பட்டாம்பூச்சி போல பறக்கணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் தான் இருக்கக்கூடிய இடம் எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களும் இந்த ஏமாற்றம் அப்படின்றது மனிதனுடைய இயல்பாகவே போயிருச்சு. அந்த ஏமாற்றத்துல தான் இவங்க பல இடங்கள்ல தடுமாறி நிற்கிறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வேலையில எப்பவுமே ஸ்மார்ட்டாக யோசிக்கக்கூடிய குணம் இவர்களிடம் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். கன்னிராசிக்காரங்களா இருக்கீங்கன்னா நீங்கள் ஹார்ட் ஒர்க்கு காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ட் தருவீங்க. இந்த வேலையை ஏப்பா இவ்வளோ நேரம் பண்ணுறீங்க, இது இப்படி பண்ணால் ஸ்மார்ட்டாக முடிஞ்சிடும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்கள். ஆனால் எங்கே தப்பு நடக்குது, எங்கெங்க மிஸ்டேக் ஆகுது, இவ்வளோ சிறப்பம்சங்கள் எங்களை பற்றி சொல்கிறீங்களே, ஆனாலும் நாங்கள் ஏன் முன்னேறலை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கன்னிராசிக்காரர்களில் முன்னேறாமல் இருக்கிறவங்க எல்லாருமே முன்னேறாமல் இருக்காங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இதே ராசியில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களும் இருக்காங்க. ஆனால் அவர்கள் பண்ண ஒரு விஷயத்த கஷ்டப்படுபவர்கள் பண்ணாமல் இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கன்னிராசிக்காரர்கள் தன் திறமையும் தன் உழைப்பையும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுக்கு எங்கு பிரயோஜனமோ அங்கே தான் நீங்கள் காட்டணும். உங்களை அடிமைப்படுத்தி உங்களால் மற்றவங்க முன்னேறணும்னு இடத்துல நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சுரண்டப்படுவீர்கள். உங்களிடம் உள்ள திறமைகளும் சிந்தனைகளும் மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்வாங்க. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களே நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். எங்கேயா ஆஃபீஸ் வேலை போயிட்டுருக்கீங்க, எங்கேயாவது இருக்கீங்கன்னா உங்கள் சூழ்நிலைக்காக நீங்கள் போயிட்டுருப்பீங்க. என்னப்பா பண்ணுறது, இந்த டைம் நாங்கள் மாதம் வாடகை கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி வேறு வழி இல்லை, நான் போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தாலும் அங்கே என்ன நடக்குதுன்னு உத்து கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய திறமைகளை மற்றவர்கள் பயன்படுத்தி முன்னேறிட்டு இருப்பாங்க. இது கன்னிராசிக்காரர்களுக்கு தெரிய வர்றதுக்கே இவங்களுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயதை கடந்து தான் இந்த ராசிக்காரர்களுக்கே தெரிய வருது. ஓ, இது நம்மளை சுற்றி இவ்வளோ நடக்குதா, அப்போ நம்ம இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருக்கணும் அப்படின்றத இவங்க யோசிக்கிறாங்க. அது முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சிருக்கணுன்றதான் இதை நான் சொல்கிறேன். எப்பவுமே தொலைநோக்கு பார்வையோடு வாழ்வது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லதை ஈர்த்து கொடுக்கும். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் சங்கு வைத்திருப்பது நல்லது. அதிக அளவில் நேர்மறை சக்திகளை இது ஈர்க்கக்கூடியதுங்க. வீட்டின் பூஜை அறையில் வலம்புரி சங்கு வச்சு வழிபாடு செய்தால் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம்.
மகாலட்சுமியினுடைய அருளை எப்பொழுதும் வீட்டில் நிறைஞ்சிருக்கிற மாதிரி வச்சிருக்கலாம். இந்த வலம்புரி சங்கு வீட்டில் இருந்தாலே துன்பங்கள் நீங்கும். அதோடு மட்டுமல்ல, ஞானம், மன தெளிவு, மகிழ்ச்சி, அதற்கான அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே போல் இது குபேரனையும் குறிக்கக்கூடியது அப்படின்றதுனால அதான் நான் சொன்னேன்ல, செல்வம், பணம் இதெல்லாமே அந்த வளத்தை ஈர்க்கக்கூடியதாக இது இருக்கும். எப்போவுமே இந்த வலம்புரி சங்கை சுத்தமான இடத்துல சுத்தமான துணியை வைத்து வைக்க வேண்டும். வெள்ளை கலர் துணி இல்லைன்னா சிவப்பு கலர் துணி இல்லைன்னா மஞ்சள், இந்த மூணு நிறத்தை தான் நீங்கள் பயன்படுத்தணும். எப்போவுமே இந்த சங்கு நீங்கள் வலம்புரி சங்கு வாங்கி வீட்டில் வைக்கிறீங்க, பூஜை அறையில் வைக்கிறீங்கன்னா அதை வைப்பதற்கான அந்த அதுக்கு அடியில் வைக்கிறதுக்கான துணியின் நிறம் பார்த்தீங்கன்னா ஒன்று வெள்ளையில் இருக்கலாம், இல்லைன்னா சிவப்பில் இருக்கலாம், இல்லைன்னா மஞ்சளில் இருக்கலாம். இந்த மூன்று நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தி அந்த சங்கினை வைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை என்றா பார்த்து மண் பாத்திரத்தில் சங்கை வைப்பது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பூஜை பண்ணுற அந்த நேரங்களில் சங்கில் பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கில் தண்ணீர் நிரப்பி வைத்து அதை வீடு பூஜை முடிச்சுட்டு அதனை வீடு முழுவதும் தெளிப்பதால் எப்பொழுதும் வீட்டு வீடாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும் அந்த லக்ஷ்மி கடாட்சியம் நெருங் நிறைஞ்சிருக்கும். லக்ஷ்மி கடாட்சியம் நல்லா நிறைஞ்சிருக்கும். அப்போ நல்லா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் உணர்வீங்க. தேவையற்ற எண்ணங்களோ சிந்தனைகளோ தேவையற்ற நபர்களோ உங்களை தேடி வரவே மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் உங்கள் பக்கத்தில் நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்கள் இந்த வழிபாடு ரீதியாக சில விஷயங்களை தெரிஞ்சிட்டாலும் நடைமுறை ரீதியாகவும் நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும். அதையெல்லாம் தான் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். இந்த காலகட்டம் மனத்தெளிவோடு இருக்க வேண்டிய நேரம். தேவையற்ற எந்த விதமான சிந்தனைகளுக்கும் மனசில் இடம் தராதிங்க. உடல் ரீதியாக அடிக்கடி தற்பொழுது இந்த செரிமான பிரச்சனை, ஒற்றை தலைவலி, தலை மேலே எதையோ தூக்கி வச்ச மாதிரி ஒரு பாரமாக இருக்கிறது, குறிப்பாக வயதானவர்களுக்கு, அதாவது முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசை தாண்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கால் மூட்டு வலி, அப்புறம் இடுப்பு வலி, இது போன்ற கொஞ்சம் வலிகள் அதி இந்த டைமில் அந்த வயசில் எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். ஆனால் இப்போ கொஞ்சம் கூடுதலாகவே அந்த வலிகள்லாம் கொஞ்சம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இதை எல்லாத்தையுமே கவனிக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்குது கன்னிராசிக்கார நண்பர்களே. இந்த லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு பணவரவை அதிகமாக ஈர்த்து தரணும்னு நான் இறைவனை நான் வேண்டிக்கிறேன். அதே போல் நல்ல மன சிந்தனையோடு நல்ல எண்ணங்களை விதைத்து இனி வரக்கூடிய காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா கன்னிராசிக்காரர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போ நீங்கள் எந்த மனநிலையில் நம்ம பதிவுகளை பார்க்க வந்தாலும் பார்த்து முடிச்சுட்டு போகிறப்ப ஏன் இந்த பதிவு இந்த பிரபஞ்சம் உங்கள் கண்ணில் காட்டுச்சு, எதற்காக இவ்வளோ நேரம் நீங்கள் ஒதுக்கி இந்த வார்த்தைகளை கேட்டீங்கன்றது எல்லாமே பார்த்து முடிக்கும்போது தெரியும். அதற்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஆகவே இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இறைவனுடைய அருளாலையும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியாலையும் இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் நல்லபடியாகவே அமையட்டும். நீங்கள் தொட்டவையாவும் நல்லவையாகவே வந்து இருக்கட்டும். இங்கே எங்கே நல்லது ஒளிஞ்சிருந்தாலும் அது உங்களை தேடி வரட்டும். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.